அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஒரு எரிஞ்சு போன வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறோம். இதுக்கு யார் காரணம் அப்படின்னா, நாகப்பட்டினத்தில் போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர். அவர் நேற்று இந்த இந்த பகுதியில் வந்து பரப்புரை பண்ணியிருக்கிறாரு. பரப்புரை பண்ணும்போது தேர்தல் விதிகளுக்கு மீறி பட்டாசு வச்சுருக்கிறாங்க, வெடிபொருள்கள் வந்து வெடிச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற அம்மா பானுமதி அம்மாவோட வீடு தான் இது. அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, வெயில் அடிக்குது, கூரை வீட்டில் பட்டுருச்சுன்னா தீப்பொறிச்சிடும், நீங்கள் வந்து தள்ளி போய் வெடி வெடிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொன்னதையும் கேட்காம பாஜக தொண்டர்கள் வெடியை வெடிச்சிட்டு இங்கே தீ பொறி விழுந்திருக்கு, தீ எரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அவங்க அதை கண்டுக்கவே இல்லையா, அப்படியே விலகி போயிட்டாங்களாம். தெருவில் வந்த யாரோ ஒரு நல்ல மனம் படித்த ஒரு நபர் தான் ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் போட்டு இங்கே வர சொல்லியிருக்காங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே பாருங்கள், ஒரு பொருள் கூட இருக்காது, ஒரு பொருள் கூட இருக்காது. அழுகாதீங்க, அழுகாதீங்க, அழுகாதீங்க. இதே மாதிரி நேற்று கீழ்வேளூர் தொகுதியில் இருக்கக்கூடிய தண்ணிலம்பாடி அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஆற்றங்கரையில் எட்டு குடிசை வீடுகள் எரிஞ்சு போச்சு. எட்டு குடிசை வீடுகள் எரிஞ்சு போச்சு. அந்த நிலத்துக்கு பட்டா கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அரசாங்கத்துக்கு நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த மக்களுடைய எல்லா வாழ்வாதாரமும் போயிடுச்சு. அவங்களுடைய சர்டிஃபிகேட் அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மக்கள் அடுத்த வேளை உடுக்கிறதுக்கு உடை இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை. இவங்களுக்கு நீங்கள் வெறும் ஐயாயிரம் ரூபா கொடுக்குறது எப்படி சரியாக இருக்கும்? உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்யுங்க. இது வந்து மனித தவறு அப்படிங்கிறத தாண்டி இதில் சம்மந்தம் இல்லாமல் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்ட நபர்கள் பக்கத்தில் அரசாங்கம் தாயுள்ளத்தோடு நிற்கணும், தாயுள்ளத்தோட கருணையோட இந்த மக்களை பார்க்கணும், இவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும். ரெண்டு பெண்கள் இருக்காங்க. இந்த ரெண்டு பெண்கள் எப்படி அடுத்த வாழ்க்கையை நடத்துறது, எப்படி நடத்துறது? சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை. பாருங்கள், அரிசிலாம் கருகி போயிருக்கு. இந்த பிஜேபி கூட்டம், வானர கூட்டம் பண்ண வேலை தென்னை மரம் வரைக்கும் கருகி இருக்கு. கண்டுக்கவே இல்லை, அப்படியே போயிட்டாங்க. பத்து ஆண்டுகள் இந்த பாஜக ஆட்சியில் எப்படி நாட்டினுடைய வளங்கள், மக்களுடைய நலன்கள் எல்லாம் தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சிக்காக, லாப தேவைக்காக கொள்ளையடிக்கப்பட்டதோ, அதே மாதிரி அதற்கு உதாரணமாக தான் இந்த வீடு வந்து எரிஞ்சு போயிருக்கு. நம்ம நல்லா பார்க்குறோம். இனிமேலும் இந்த பிஜேபிக்கு நீங்கள் வாக்களிச்சிங்க அப்படின்னா நாடு இந்த மாதிரி தான் கருகி போகும், ஒன்றும் இருக்காது, ஒட்டு மொத்தமாக வித்துருவான். நம்ம இதே மாதிரி நம்ம உட்காந்து அழுதுகிட்டு இருக்க வேண்டியதான். சர்வாதிகாரத்தை செயல்படுத்துறதுக்கு ஸ்டாலின் மோடி இருக்கிறார். எப்படி வந்து ஜெர்மனியில் ஹிட்லர் தேர்தல் முறையில் ஜனநாயகபூர்வமாக ஒரு சர்வாதிகாரத்தை நிறுவுவதற்கு நிறுவி அந்த இன மக்களை எல்லாம் மிகப்பெரிய ஒரு படுகொலியில் தள்ளினாரோ, ஸ்டாலின் மோடியை எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறாரு. ஆனால் அவர் எதிர்க்கலை எதிர்க்கலை ரொம்ப வந்து குடைதாங்கியாக இருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொள்ளணும், மோடி திரும்ப ஆட்சிக்கு வந்தால் எப்படி ஹிட்லர் ஜெர்மனியில் ஜனநாயகபூர்வமான சர்வாதிகாரத்தை நிறுவி அந்த மக்களை எல்லாம் மிகப்பெரிய ஒரு படு பாதகத்துக்கு தள்ளுனானோ, அதே மாதிரி மோடி இந்த ஆட்சிக்கு வந்து தேர்தல் முறையில் மீண்டும் ஒரு சர்வாதிகாரத்தை நில நிறுவுவதற்கு பாடுபடுறார். மக்கள் புரிந்து கொள்ளணும். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் தான் நாகப்பட்டினத்தில் பிஜேபி வேட்பாளர்கள் பிஜேபி வேட்பாளர் பண்ண வேலை, அவங்களுடைய வானர கூட்டங்கள் பண்ண வேலை. இந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, வைக்காதப்பா வெடி வைக்காதப்பா, என் வீடு குடிசை வீடு பத்தி எரிஞ்சுன்னா எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு. அப்படியும் மீறி அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து சிந்தனை இல்லையா? மக்கள் நலன் சார்ந்த சிந்தனை இல்லையா? தேர்தல் விதியை புறக்கணிச்சிருக்கிறாங்க. நீங்க பாருங்க, வெடிக்கடைக்கு சீல் வைக்கிறீங்க, அது சரிதான், நான் வச்சுக்கிறேன். இந்த மக்கள் சாலை மறியல் பண்ணால் இவங்க மேலே ஏன் கேஸ் போடுறீங்க? இவங்க மேலே ஏன் எஃப்ஐஆர் போடுறீங்க? இது தவறு இல்லை. பாதிக்கப்பட்டவன் எதுவுமே பண்ணக்கூடாது, அப்படியே வாயை மூடிட்டு இருக்கணுமா? பிஜேபி வேட்பாளர் பண்ணதுக்கு மோ ஸ்டாலினுடைய அரசாங்கம் எதுக்குங்க பாதிக்கப்பட்டவர்கள் மேலே வந்து எஃப்ஐஆர் போடுது? ரெண்டு பேரும் என்ன கூட்டுக்கலவாணித்தனம் பண்றீங்களா? இந்த கேள்வி வருதுல்ல. நீங்க பாஜக வேட்பாளர் தேர்தலில் போட்டியிடக்கூடாதுன்னு தடை செய்யுங்க, அதுக்கு முடியுமா உங்களால? மக்களை இப்போ எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரெண்டு பெண்கள் தெருவில் வந்து நிற்கிறாங்க, யாருங்க அதுக்கு பதில் சொல்றது? உண்மையிலே சொல்றேன், இந்த தீ தன்னுடைய தவறு இல்லாம தன்னுடைய வீடுகளை தீக்கு இரையாக்குன உறவுகளுக்கு உரிய முறையில உரிய முறையில அவங்க என்ன நிவாரணம் கேட்குறாங்களோ அதை கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தாயுள்ளத்தோடு கருணையோடு செயலாற்ற வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.